ரயான் போயிட்டு எதுக்கு சண்டை போடுறாருன்னே தெரியாம சண்டை போடுறாரு. அதை நேர்மைன்னு சொல்ல முடியுமா? பவித்ரா ஜனனி கடிக்கிறாங்க, மத்தவங்க எல்லாம் உருட்டுறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதெல்லாம் பார்த்து நம்ம நேர்மைன்னு சொல்ல முடியுமா? அது கேமுன்னு வந்துட்டு அது கேமுங்க.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராஷூட் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்.
கடிக்கும் தருணத்துல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு வலிக்கிற மாதிரி ஆயிடுச்சு, பட் கடிக்கிறது எனக்கு ஆட்டோமேட்டிக்கா என்னையும் அறியாமல் வந்துருச்சு, but it is not intentional அப்படின்றாங்க. இதுக்கு நம்ம என்ன பதில் சொல்றது? இன்னைக்கு சவுண்டுக்கும் ரஞ்சித்துக்கும் சண்டை வர்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சிச்சு.
எப்படி சார் நீங்க?
ஆனா சண்டை வரல.
ஆமாமா, ஆனா அவர் சாரி சொல்லிட்டாரே, அம்மா தாயே மன்னிச்சிடு. அடிக்கடி அவர் அந்த மோடுக்கு போயிடுறாரு.
டப்புன்னு கால்ல விழுந்துறாரு, எப்படா சண்டை வரும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா என்னென்னமோ ஸ்ட்ராட்டஜி பண்றாருப்பா நம்ம முத்துக்குமரன்.
சோ இது
இந்த பக்கம் ஜாக்லின் கூட ஒரு கூட்டணி அமைக்கிறாரு. ஆனா ஜாக்லின் இல்லாதப்ப ஜாக்லின் வந்து நம்ம முதுகுல குத்திட்டாங்க அந்த குரூப்ல.
ம்.
ஜாக்லின் மட்டும் நம்ம குத்தல, பட் அந்த குரூப்ல நம்ம முதுகு குத்திட்டாங்க. அதனால நம்ம வந்து இன்னைக்கு இந்த வாட்டி ரெட் டீமோட நம்ம ஒரு கூட்டணியை வச்சு ஜாக்லினை காலி பண்ணுவோம், ஜாக்லின் டீமை காலி பண்ணுவோம் பிளான் பண்றாரு. அதுக்கு நடுவுல ஜாக்லின் வந்து உட்கார்ந்து, ஜாக்லின் நாமளே பண்ணுவோம் பிளான் பண்ணுவோம், ரயானு நீங்க புரியல முத்துக்குமரன், ஒரே நேரத்துல மூணு விதமா பேசுனீங்கன்னா எனக்கு புரியல அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
ஜாக்லின் என்ட்ரி தராங்க. தீபக் சார் வாமா ஜாக்லின், அப்புறம் அடுத்து என்ன பிளான்? எப்படிங்க எப்படி செகண்டுக்கு
ஏன்னா டக்கு டக்குன்னு மாத்துறீங்க, என்னடா பண்றீங்க? ஆனா அந்த அன்சிதா இன்னைக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க பாருங்க. வர வா யோ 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 யோ
நெத்தியில பட்டுச்சா இல்லையா?
கல்லு கீழே போன கல்லு நெத்தியில போட்டுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஜாக்லின் வச்சு செஞ்சுட்டாங்க. நீங்க அன்சிதாவை சம்பவம் பண்ணிட்டாங்க.
ஜாக்லின் அன்சிதா செஞ்சுட்டாங்க.
ஜாக்லின் ஜாக்லினுக்கும் அன்சிதாக்கும் அந்த வாக்குவாதம் வரும்ல, அதுல சம்பவம் பண்ணாங்க. அந்த டைம் தான் விஷால் உள்ள போய் அஞ்சு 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 ஒரு வேலையை பார்த்தாரு.
இருந்து
அதை பத்தி யாரும் நம்ம பேச மாட்டோம், வீட்டுக்குள்ளேயும் பேச மாட்டாங்க.
ஜெஃப்ரி தீபக் சார் அப்படி தள்ளி விட்டுட்டு, சார் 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 நான் சும்மா தான் சார் பண்ணேன் அப்படின்னாரு.
ஆஹ்
அததான் சொல்றீங்க. அவர் செம்ம டென்ஷன் ஆயிட்டாரு தீபக் சார்.
ஆஹ் அதான் சொல்றேன்.
ஆனா அவருடைய ஃபேஸ்
ஜெஃப்ரி ஒரு மாதிரி கேம் ஆடுறாப்ல, நல்லா இருக்குல்ல.
ஆமா
அருணை கூட நான் விட்டுருவேன், ஆனா விஷால் இன்னைக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு பாருங்க,
அப்படியே வாரி சாப்பிட்டாரு எல்லாரையுமே, எல்லாரையுமே வந்து வாரி சாப்பிட்டாரு. ரஞ்சித் சாரே வந்து முந்திக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும் விஷால் இன்னைக்கு. சௌந்தர்யா பக்கத்துல நின்னு விடு விஷால் விடு அப்படி சொல்ற அந்த தருணம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, அருமையா இருந்துச்சு.
ஓகே.
அதுக்கு மேல எக்ஸ்ட்ராவா பேசினா நம்மள அடிப்பாங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உங்களின் ராசி பலன்களை யதார்த்த ஜோதிடர் செல்வி அவர்களை நேரில் சந்தித்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இடம் எல் ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை. முன்பதிவிற்கு திரையில் தெரியும் எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும்.
ஆமா
முத்துவும் ஜாக்லினும் சேர்ந்து கேம் ஆடுவாங்கன்ட்டு.
ஆமா சார் சொன்னீங்களே. எப்படி சார் நீங்களா?
இன்னைக்கு சவுண்டுக்கும் ரஞ்சித்துக்கும் சண்டை வர்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சிச்சு. ஆனா சண்டை வரல.
ஆமாமா, ஆனா அவருக்கு சாரி சொல்லிட்டாரே, அம்மா தாயே மன்னிச்சிடு. அடிக்கடி அவர் அந்த மோடுக்கு போயிடுறாரு.
ஆமா, டப்புன்னு கால்ல விழுந்துறாரு, எப்படா சண்டை வரும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமா சார், நான் சௌந்தர்யா மட்டும்
எல்லா சண்டை வர்ற மொமெண்ட்டையும் தண்ணி ஊத்தி அடைச்சிடுறாரு.
ஆமா, ரொம்ப சப்புன்னு போயிடுது. நான் சௌந்தர்யா முறைச்ச முறைப்புக்கு இன்னைக்கு அவ்வளவுதான்டா வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு ரஞ்சித் சார் அப்படின்னு நினைச்சேன்.
ம்.
அப்புறம் பார்த்தா சாரி கேட்டனே அமைதியா போயிட்டாங்க.
எனக்கு வருத்தம்ப்பா, அது மட்டும் தான் இன்னும் பழிக்காம இருக்கு.
ஓகே,
எனக்கு வருத்தம்ப்பா.
இருங்க இருங்க, இன்னைக்கு வெட்னஸ்டே தானே, தேர்ஸ்டே இருக்கு, நாளைக்கு ஒரு நாள் இருக்கே, ஏதாவது ஒண்ணு நடக்கும்.
பாப்போம் என்ன நடக்குதுன்னு.
அதான் சௌந்தர்யா வெளில போயிட்டாங்களே, ரெட் டீம் அவுட் ஆகி,
சரி
அதனால நாளைக்கு அவங்க கேம்லயே கிடையாது.
சரி, அப்பதான் வரும். கேம்ல இருக்கும்போது வராது. அப்பதான் ஃப்ரீயா இருப்பாங்க.
அப்படி ஒரு
அப்பதான் ஏதாவது கண்டென்ட் பண்றதுக்கு தேவைப்படும். ஓகே, சோ இன்னைக்கு கேமை பொறுத்த வரைக்கும் பல இடத்துல பல விஷயங்கள் நடந்தாலும் ராணுவ அவர்கள் கேமுக்குள்ள இருக்க வேணாம் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லி, ஆஹ் உன்னை ஒத்தி வைக்கிறப்பா, பதினெட்டு பட்டியில இருந்து ஒரு கேம்ல இருந்து ஒத்தி வைக்கிறப்பா அப்படின்னு வந்து ஒத்தி வச்சுட்டாங்க.
அப்படியா? சரி. ம்
நடுவரா இருக்கேன்னு சொல்லிட்டு அவரே வாண்டரா உள்ள வந்தாப்புல.
ம்
ஆஹ் நிறைய ப- பிரச்சனைகள் இன்னைக்கு அருணுக்கு கை உடைந்த தருணமா இருக்கட்டும், எல்லாருக்கும் தருணமா இருக்கட்டும், லைவ்ல பார்த்த ஆடியன்ஸுக்கு வந்து பவித்ரா, அன்ஷிதா, ஜெஃப்ரி
ம்
இந்த மூணு பேருமே அருமையான அந்த டாஸ்கை வந்து அருமையா விளையாடி they have showed their endurance, the best player of this this game அப்படின்னு அந்த இந்த டீமுக்கு தரலாம்.
கலாய்க்கிறீங்களா? வஞ்ச புகழ்ச்சியா?
இல்ல என்னாச்சு?
அவங்க நைன்டி த்ரீ பிளாக்ஸ் சேர்த்திருக்காங்க, நைன்டி த்ரீ நைன்டி ஃபோர் பிளாக்ஸும் சேர்த்திருக்காங்க.
ஆமா, அவங்கதான் அதிகம்.
நியாயமா நேர்மையா விளையாண்டாங்களா?
அங்க எவன் தான் நேர்மையாடுறான்?
பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டீங்க.
இப்ப முத்துக்குமரன் டீம் போட்டு ஆடலாம்னு பிளான் பண்றாரு. அது நே- அது நேர்மைன்னு எத்திக்கல் சொல்ல முடியுமா? அதுக்கு ஓகேன்னு ஜாக்லின் சொல்றாங்க, அதை டீம்னு சொல்ல முடியுமா?
அதான் ஒரு
நேர்மைன்னு சொல்ல முடியுமா? கேப்டனா இருக்கிற ரெட் டீம் அன்சு அப்படின்றாரு, ஆனா பவித்ரோ அப்படின்றாரு, அதை நேர்மைன்னு சொல்ல முடியுமா?
நோ.
ரயான் போயிட்டு எதுக்கு சண்டை போடுறாருன்னே தெரியாம சண்டை போடுறாரு, அதை நேர்மைன்னு சொல்ல முடியுமா? பவித்ரா ஜனனி கடிக்கிறாங்க, மத்தவங்க எல்லாம் உருட்டுறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதெல்லாம் பார்த்து நம்ம நேர்மைன்னு சொல்ல முடியுமா? அது கேமுன்னு வந்துட்டு அது கேமுங்க. அத பாதுகாத்த அந்த மொமெண்ட் இருக்குல்ல, பவித்ராவும் அன்சிதாவும் அதை பாதுகாத்த மொமெண்ட்ல கடைசியில அந்த நடுவுல இருக்க சீஸ் மாதிரி நம்ம ஜெஃப்ரி அப்படியே குப்புற விழுந்த மொமெண்ட் எல்லாம் ஒரு வீடியோ எடுத்து போட்டோ எடுத்து போட்டிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளவு பெருமையா இருந்துச்சு தெரியுமா? எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. கன்றாவி, இதெல்லாம் எதுக்கு போட்டு காட்டுறாங்கன்ட்டு.
இனி வரப்போற தலைமுறைக்கு, வரப்போற பிக் பாஸ் தலைமுறைகளுக்கு இந்த கேமை பொறுத்த வரைக்கும் இந்த pink team, pink rangers, Raanav சொன்ன மாதிரி பிங்க் ரேஞ்சர்ஸ் கொண்ட இந்த அணி வந்துட்டு ஒரு எடுத்துக்காட்டாக, ஒரு முன்னோடியாக, கல்வெட்டிலேயே பதிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமைவார்கள் என்று இந்த தருணத்தில் Joe Michael சார் வந்து சொல்லிக்க ஆசைப்படுறார்.
உம் sound வந்து ஒரு கிக்கு விட்டாங்க பாத்தீங்களா?
Okay sir, super super.
சவுண்ட் ஒரு முத்துக்குமரன் ஒரு கிக்கு, தீபக் போய் அங்க ஒரு கிக்கு.
வேற
இந்த மாதிரி பல கிக்குகள் நடந்துச்சு.
முன்னாடி ஆட்டத்துல அது முன்னாடி ஆட்டத்துல இவங்க கல்ல தூக்குனதுக்கான வயித்தெரிச்சல் கிக் அது.
சரி. ரயானுக்கும் விஷாலுக்கும் ஒரு வாக்குவாதம் நடந்துச்சுல்ல,
ஆமா.
அது ஏன் நடந்துச்சு, எதுக்கு நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, அதை மட்டும் சொல்லுங்களேன், புரியல எனக்கு.
விஷாலுக்கும் ரயானுக்கும் ஓகே. ரயான் வந்துட்டு அந்த கன்வேயர் பெல்ட்ல மேல சாஞ்சி எடுக்கிறாரு, அப்படி எடுக்காதீங்க, அப்புறம் வந்து கல்ல தூக்கி போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ் அ கேப்டனா ஒரு சில ரூல்ஸ் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி பண்ணீங்கன்னா அடி
அவர் என்ன சொல்லிட்டாரு, பெண்கள்லாம் இருக்காங்க கொஞ்சம் பார்த்து அப்படின்ட்டு, அவ்வளவுதான்.
ஆஹ் பெண்கள் இருக்காங்க. உம்
என்ன பெண்கள் ஆண்கள், what is this nonsense of India அப்படின்ட்டு ரயானுக்கு போகுது. இதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன?
விஷால் ஆஸ் அ கேப்டனா, விஷால் வந்து ஒரு ஹவுஸ்மேட்டா இருந்திருந்தான்னா நிச்சயமா இந்த அளவுக்கு எல்லாம் வந்து மூக்கு நுழைச்சிருக்க மாட்டாரு. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்திருக்கோம், நிறைய எல்லாம் அவர் பேச மாட்டாரு. ஆனா ஒரு கேப்டனா அவர் சொல்றதுல தப்பு கிடையாது. ஏன்னா பெண்களுக்கு வந்துட்டு அசாதாரணமா இருக்கும் போது அடிபடக்கூடிய இடங்கள் வந்து இருக்கு, which is will go very dangerous.
ம்.
அந்த மாதிரி டேஞ்சரா போகக்கூடிய இடங்கள் இருக்கு. அதனால அவரு பார்த்து விளையாடுங்க, பெண்களும் இருக்காங்க, சேஃப்டி முக்கியன்றத ஒரு நல்ல கோணத்துலதான் சொல்றாரு. அது ரயானுக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா, எங்க சின்னதா நடந்த ஒரு விஷயத்த இவர் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா வேர்ட்ஸ் ஆட் பண்ணி பெருசாக்கிடுவாரோன்னு ரயான் அந்த இடத்துல கொஞ்சம் டென்ஷன் ஆகி ப்ரெஷர் ஆகி பயந்துட்டாரோ அப்படின்றதுதான் அவருடைய கோவத்தின் வெளிப்பாடா நான் பாக்குறேன்.
எனக்கு பயந்த மாதிரி தெரியல, ஏதாவது ஒரு காரணத்துக்கு சண்டை போடணும்னு சொல்லிட்டு மஞ்சள் கலர் ரயான் வந்து பிளான் பண்ணி பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. தேவையில்லாத ஒரு கான்வர்சேஷன் அது. அது ஒரு கேம் ஆடும் போது இந்த மாதிரி பட்டுருமா பாத்துமா அப்படின்னு சொல்றது வந்து ஒரு நார்ம் நார்மலான வார்த்தைகள்,
ஆமா.
ஓகேவா? சோ அதை வந்து ஏன் அப்படி அப்படின்ற போது நம்மளுக்கு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் வர இயலுது.
ம் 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 ம்
ஒரு இடத்துல ரஞ்சித் சார் வந்து கல்லை தூக்கி பின்னாடி போடும்போது அருண் கையில போட்டுருது, அருண் கீழே விழுந்துறாரு, ரஞ்சித் சார் வந்து வானத்துக்கு மேல இருக்காரு.
ரஞ்சிதமே அவர் அப்படி பண்ணும் போது இதை நீங்க எப்படி பண்ணி காமிக்க போறீங்க அப்படின்றதுல நான் ரொம்ப ஆர்வமா இருந்தேன். சூப்பர் சார், சூப்பர், செம்ம செம்ம இமிடேட்டிங், வேற லெவல்.
ஆட போமா போமா.
சௌந்தர்யாவும் ராணவும் உட்கார்ந்து ஒரு சமாதானம் பேசுறாங்க. இங்க பாருங்க, எனக்கு இப்படிலாம் நடந்துச்சு, உங்களுக்கு அப்படிலாம் நடந்துச்சு, நான் இதனாலதான் இப்படி இருந்தேன் அப்படின்னு.
ம்.
சோ அந்த கான்வர்சேஷனை எந்த அளவுக்கு புனிதமானதா நீங்க வந்து கன்சிடர் பண்றீங்க? ஃபர்ஸ்ட் கேள்வியே தான். சௌந்தர்யா அவர்கள் மனசு வந்து உட்கார்ந்து மனது விட்டு பேசியிருக்காங்க. அந்த தருணத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வீக்கெண்ட்ல அடி அடி அழி விடுறத கம்மி பண்றதுக்காக எடுத்த நோக்கமா நான் பாக்குறேன். அதை ராணுவ போய் எல்லா இடத்துலயும் போய் பதிவும் பண்ணாரு. சௌந்தர்யா வந்து இப்படி என்கிட்ட சொன்னாங்க முத்து, சௌந்தர்யா வந்து இப்படி சொன்னாங்க அருண், சௌந்தர்யா வந்து இப்படி சொன்னாங்க விஷால். புரியல நான் ராணவ் what is this அப்படின்ற மாதிரி இருக்கு.
சரி, ஓகே, அது ஏதோ சாரி கேட்டாங்க, ராணுவ ஒத்துக்கிட்டாரு.
ஓகே, ஓகே.
அது ராணுவ காட்சி, சவுண்டு காட்சி. நம்ம சாரி கேட்டாவே நம்ம விட்டுறணும்.
ஆமா சார். ஆனா உள்ள இருக்கிற எல்லாருமே சொன்னாங்க பாத்தீங்களா?
அப்படிதான் வீட்டுல பழகி வச்சிருக்காங்க. நம்ம மக்களை அப்படிதான் பழகி வச்சிருக்காங்க.
ஆமா, ஆமா, ஆமா. ஆனா சொன்னவங்க எல்லாருமே இந்த ஒரு பாயிண்ட ஈக்குவலா பேசினாங்க. நீயா இருக்கிறதுனால தான் இப்படி ஆயிருக்கு, அதுவே ஜெஃப்ரினா வேற மாதிரி இருந்திருக்கும், அவ்வளவுதான் உன்னை வந்து முடிச்சு விட்டுருப்பாங்க.
இதுதான் நேற்று ரிவ்யூல நான் சொன்னேன்.
ஆமா சார்.
நேற்று ட்வீட்லயும் நான் தானே சொன்னேன்.
ஆமா சார்.
இது என்ன தெரியுது? நாம போற ட்வீட் எல்லாம் உள்ள பிட்டு பேப்பரை எழுதி கொடுக்குறாங்கன்னு தெரியுது. அதுக்கே நம்ம கண்ணை மூட்டு உட்காந்துருக்கு.
அப்படி இல்ல, அப்படி இல்ல. நிறைய பேர் வந்துட்டு ஜோ சார் தான் பிக் பாஸ்க்கு ஸ்கிரிப்ட் ரைட்டரோ அப்படின்னு கூட பேசிக்கிறாங்க.
அந்த நிறைய பேர்ல நீ ஒருத்தர் தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். அடுத்து
ஓகே, சோ அவ்வளவுதான் சார். அப்புறம் ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் பத்தி எல்லாம் பேசுறாங்க. முத்துக்குமரன் வேற சூப்பரா சொன்னாரு, உனக்கு ஹண்ட்ரட்னா சௌந்தர்யாக்கெல்லாம் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்லணும் அந்த இம்ப்ரெஷனுக்கு அப்படின்னு. எல்லாமே நீங்க பேசுற மாதிரியே இருக்கே சார். நீங்க ரிவ்யூ நினைச்சு ஒரு பிட்டு பேப்பர்ல எழுதி அங்கங்க போட்டு வந்துடுறீங்க போல, அதை எடுத்து பிக் பாஸ்ல ஸ்கிரிப்டா மாத்திடுறாங்க.
அப்படிலாம் இல்லம்மா, நீ ஏமா எக்ஸ்ட்ரா பில்டப்பா கொடுக்குற? இன்னைக்கு பிரியாணி வேற போட்டாங்கம்மா விஜய் டிவில, செம்மையா இருந்துச்சுமா. பெஸ்ட் பிரியாணி எவர் ஆடுமா.
சிக்கனா?
ஆ சிக்கன்
சரி, ஓகே, திருப்தியா சாப்பிட்டுருக்கீங்க.
நல்லா இருந்துச்சு, அருமையா இருந்துச்சு.
Okay fine. வேற என்ன சார் நடந்துச்சு? டாஸ்க்ல வந்து ராணுவ தொடர முடியாதுன்னு பிக் பாஸ் சொல்லிட்டாரு. அப்புறமா சில கைண்ட் ஆஃப் ரூல்ஸ் எல்லாம் போட்டாங்க. செகண்ட் ரவுண்ட்ல யார்கிட்ட கல்லு கம்மியா இருக்கோ அவங்க வந்து டிஸ்குவாலிஃபைட் அப்படின்னு சொன்னாங்க.
இப்ப கடைசியா வந்து ரெட் டீமே வெளில போயிடுச்சு. அது வெளில போறதுக்கு முன்னாடி கம் அது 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 எப்படி சொல்றது, கல்லு கம்மியான தருணத்தை புரிஞ்சுக்கிட்ட அந்த ரெட் டீம் மூணு பேரும் ஒன்னா உட்காந்து பாவம் இப்படி அடிச்சுக்கிறாங்களே கல்லுக்காக, இப்படிலாம் அடிச்சா வின் பண்ணணும் அப்படின்னு ஒரு பெர்ஃபார்ம் பண்ணாங்கல்ல, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஆமா.
ரொம்ப அழகா பண்ணீங்க அருண், ரொம்ப அழகா விஷால் பண்ணீங்க.
எங்கேயோ அழுற சவுண்ட் வந்து
அருணை கூட நான் விட்டுருவேன், ஆனா விஷால் இன்னைக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு பாருங்க,
அப்படியே வாரி சாப்பிட்டாரு எல்லாரையுமே, எல்லாரையுமே வந்து வாரி சாப்பிட்டாரு. ரஞ்சித் சாரே வந்து முந்திக்கிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும் விஷால் இன்னைக்கு. சௌந்தர்யா பக்கத்துல நின்னு வீடு விஷால் வீடு அப்படி சொல்ற அந்த தருணம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, அருமையா இருந்துச்சு.
Okay okay okay,
அதுக்கு மேல எக்ஸ்ட்ராவா பேசினா நம்மள அடிப்பாங்க.
சரி சரி சார், ஓகே. சோ எப்படியோ ரெட் டீமை வந்து வெளில
அப்பெல்லாம் பயப்பட மாட்டோம், எல்லா அடியும் தாங்குவோம். பேசிக்கலி அந்த மூணு பேரும் தோத்ததை வெளில தெரியக்கூடாதுன்றதுக்காக பண்ண ஒரு பில்டப் மாதிரி எனக்கு தோணுச்சு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் பார்த்தா எல்லாரும் கட்டி பிடிச்சி உருள்றாங்க. என்னடா இவ்வளவு பாச பிணைப்பான்னு பார்த்தா அது பாச பிணைப்பு இல்ல, கல் எடுக்க கூடாதுன்ற இணைப்பு.
ஆமா ஆமா.
ஆனா என்னென்னமோ ஸ்ட்ராட்டஜி பண்றாருப்பா நம்ம முத்துக்குமரன்.
சோ இது
இந்த பக்கம் ஜாக்லின் கூட ஒரு கூட்டணி அமைக்கிறார். ஆனா ஜாக்லின் இல்லாதப்ப ஜாக்லின் வந்து நம்ம முதுகுல குத்திட்டாங்க அந்த குரூப்ல.
ம்.
ஜாக்லின் மட்டும் நம்ம குத்தல, பட் அந்த குரூப்ல நம்ம முதுகு குத்திட்டாங்க. அதனால நம்ம வந்து இன்னைக்கு இந்த வாட்டி ரெட் டீமோட நம்ம ஒரு கூட்டணியை வச்சு ஜாக்லினை காலி பண்ணுவோம், ஜாக்லின் டீமை காலி பண்ணுவோம் பிளான் பண்றாரு. அதுக்கு நடுவுல ஜாக்லின் வந்து உட்காந்து ஜாக்லின் நாமளே பண்ணுவோம், பிளான் பண்ணுவோம். ரயானு நீங்க புரியல முத்துக்குமரன், ஒரே நேரத்துல மூணு விதமா பேசுனீங்கன்னா எனக்கு புரியல அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
<laughs>
ஆனா முத்துக்குமரன் எப்படியாவது வின் பண்ணணும்னு நினைக்கிற அந்த நோக்கம் ஓகே, அதற்கான வழிமுறைகள் தானே மக்கள் பார்ப்பாங்க.
அதுக்கு முத்துக்குமரனுடைய
இத டேலண்ட், இத வந்து ஒரு தாட் ப்ராசஸ், இதுதானே பிளானு, இப்படிதானே பண்ணி விளையாடணும் அப்படின்றது ஒரு ஒரு புறம் ஒரு விளையாட்டுல
ஆமா ஆமா. ம்.
சமயோஜித புத்தின்னு சொல்லுவாங்க அதை.
ஆமா.
ஓகேவா? இன்னொன்னு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா குறுக்கு புத்தின்னு வாங்க. இது ரெண்டுமே ஒரே கண்டென்ட் தான், ஆனா சொல்ற விதம் தான் வேற.
Okay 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 alright. So இப்போ முத்துக்குமரன் என்னதான் மாத்தி மாத்தி பேசினாலும் அவங்க டீம் மெம்பர்ஸும் அதுக்கு ஏத்த மாதிரி ஈக்குவலண்டா அப்படியே சப்போர்ட்.
டியூன்ல தான் இருக்காங்க, அதனாலதான் அவங்க டீம் டீம் மெம்பர்ஸ்.
அதாவது ஜாக்லின் வர வரைக்கும் முத்துக்குமரன் அவர்கள் நீங்க சொன்ன மாதிரி தான் பேசிட்டு இருந்தாரு. இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, நம்ம வந்து ஜெஃப்ரி கூட போயிட்டு சேரலாம் அப்படின்னு. ஜாக்லின் என்ட்ரி தராங்க, தீபக் சார் வாமா ஜாக்லின், அப்புறம் அடுத்து என்ன பிளான்? எப்படிங்க எப்படி செகண்டுக்கு <laughs>
ஏன்னா டக்கு டக்குன்னு மாத்துறீங்க, என்னடா பண்றீங்க? ஐயோயோ ஐயோயோ.
செம்மையா இருந்தது. எஸ். அண்ட் நடுவுல ஒரு இடத்துல முத்துக்குமரன் அந்த பிளாக் இங்க தாடை கிட்ட வச்சிருப்பாரு கீழே படுத்துட்டு. அது வந்து பாக்குறதுக்கு ரொம்ப ரிஸ்கியா இருக்கிறதுனால ரயான் ஏதோ ஒரு அந்த இடத்துலயே ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்னு வந்து ஒண்ணு சொல்றாரு. அது வந்து அக்செப்டபிள் தானே அந்த ஒரு விஷயம். பை ஆக்சிடென்ட்.
அந்த டைம்ல சொல்லும் போது ராணுவ மறுபடியும் கழுத்திக்கிட்டு வந்து அதே இடத்துல போட்டு போயிட்டாப்ல.
ஆமா.
நான் மட்டும் அடிபட்டு வெளில கொடுப்பேன், நீங்களும் வாங்கடா கூட அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தாரோ என்னவோ ஏதோ.
<laughs>
ஆஹ்
இப்ப அந்த இடத்துல வந்து முத்துக்குமரன் ஒரு வார்த்தையை விடுறாரு.
எனக்கு நிறைய இடத்துல முத்துக்குமரனுக்கும் ஜெஃப்ரிக்குமே வித்தியாசம் தெரியாம போச்சு இன்னைக்கு கேம்ல. ரெண்டு பேருமே அந்த அந்த எப்படி சொல்றது டாங்லி கொண்டைய போட்டிருந்தாங்களா, நம்மளுக்கு புரியல.
ம், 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 ம்.
பாடி மைலேஜ்ல கூட தெரியல. ஆனா அந்த அன்சிதா இன்னைக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க பாருங்க. வர வா யோ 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 யோ
நெத்தியில பட்டுச்சா இல்லையா?
கல்லு கீழே போன கல்லு நெத்தியில போட்டுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. அது ஒன் ஹவர் எபிசோட்ல அப்படிதான் இருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் பை செவன்ல யாராவது பார்த்து வீடியோ நேரத்துக்கு போட்டிருப்பாங்க ட்விட்டர்ல, சோசியல் மீடியால பார்ப்போம். பட்டுச்சா இல்லையா நாமளும் ஒரு ட்வீட்டை போட்டு கேட்போம். ஸோ எல்லாரும் கேமரா ஆங்கிளோட அனுப்புவாங்க. இந்த தேர்ட் அம்பையர்லாம் இப்ப இங்க தேவையில்லை பிக் பாஸை பொறுத்த வரைக்கும். இங்க நிறைய அம்பையர்ஸ் இருக்காங்க, அவங்க எடுத்து போட்டுருவாங்க.
Yes yes yes.
சரி, அது பட்டுச்சுன்னா ஓகே சந்தோஷம். ஆனா அதுக்கு ஒரு அந்த சண்டை வந்து பவித்ரா கூட சண்டை போட்ட மூமெண்ட் எல்லாம் அன்சிதா அன்சிதா வரே வா எல்லாரையும் இப்ப கத்துக்கீங்களா, ஜாக்லின் ஜாக்லின் வச்சு செஞ்சுட்டாங்க நீங்க அன்சிதாவை.
ஆமா. ஜாக்லின் அஞ்சிதா சொல்லிட்டாங்க.
சம்பவம் பண்ணிட்டாங்க ஜாக்லின்.
ஆ, ஆ.
ஜாக்லினுக்கும் அன்சிதாக்கும் அந்த வாக்குவாதம் வரும்ல, அதுல சம்பவம் பண்ணாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
அந்த டைம்ல தான் வி- விஷால் உள்ள போய் அஞ்சு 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 பவித்ரா பவித்ரா அஞ்சு. புரியல என்னடா தம்பி.
அதான் அவரும் மன்னிப்பு கேட்டாரே சார். ரொம்ப நேரம் கான்வர்சேஷன் போச்சு.
அதுதான் சொல்றேன்ல, அந்த வீட்டுல எல்லாத்தையும் பண்ணிடுவாங்க, மன்னிப்பு கேட்டுருவாங்க, திருப்பி எல்லாத்தையும் பண்ணுவாங்க, திருப்பி அதே மன்னிப்பு கேட்பாங்க. நம்மளெல்லாம் பார்த்தா முட்டா பாய உள்ள மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே. சோ இப்ப பவித்ரா பவித்ராக்குள்ள இப்படி ஒரு நபரா அப்படின்னு நம்மள ஆச்சரியப்பட வச்சாங்க.
இல்ல, பவித்ரா நல்லாவே கேம்ஸ் விளையாட்டுல நல்லாவே ஆடினாங்க. அந்த கடிச்ச கண்டென்ட்டை தவிர்த்து மத்த எல்லா கண்டென்ட்லயுமே she have given her own strength. அதை நம்ம பெருசா குறை சொல்ல முடியாது. த ஏஞ்சல் த ஏஞ்சல் தான். கடிக்கும் தருணத்துல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு வலிக்கிற மாதிரி ஆயிடுச்சு, பட் கடிக்கிறது எனக்கு ஆட்டோமேட்டிக்கா என்னையும் அறியாமல் வந்துருச்சு, but it is not intentional அப்படின்றாங்க.
ம்.
இதுக்கு நம்ம என்ன பதில் சொல்றது?
இல்ல, கேம் பொறுத்த வரைக்கும் உள்ள நடக்கிறது எல்லாமே ஒரு இன்டென்ஷனலா தானே போகுது. இன்டென்ஷனலா தான் எடுக்கிறாங்க, இன்டென்ஷனலா தான் போயிட்டு டிஃபென்ஸ் பண்றாங்க.
இல்ல, அது எப்படிமா கடிக்கிறது இன்டென்ஷனல் இல்லைன்னு சொல்லுவீங்க பவித்ரா? ஏதோ சொல்லணும்னு சொல்லாதீங்க அப்படின்னு தோணுது நம்ம நம்மளுடைய மூளை. அப்படி இதை என்ன சொல்லுது, she such a cute angel why அப்படின்னு தோணுது.
ஓகே. ஓ, அதனால ஒரு வாட்டி தானே கடிச்சாங்க, பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னா. ஆனா நான் சில பேர் வந்துட்டு அஹ், மஞ்சரி அவர்கள் ரொம்ப ஓவர் ரியாக்ட் பண்றாங்க, ரொம்ப ஊனா ஓன்னு கத்துறாங்க அப்படின்னும் சில சோசியல் மீடியாஸ்ல எல்லாம் வந்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சோ மஞ்சரியோட கேம் எப்படி இருந்துச்சு இந்த டூ டேஸ்ல, அதுவும் செகண்ட் டே எப்படி இருந்தது?
மஞ்சரி ஹைலைட் பண்றாங்க. இந்த ஹைலைட்டர்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது இத்தனோண்டு ஏதாவது மிஸ்டேக் நடந்துச்சுன்னா அவங்க மேல அந்த மிஸ்டேக்கை வெளியில தெரியற அளவுக்கு எல்லாரும் கடந்து போயிருவாங்க முன்னாடி எல்லாம்.
ம்.
அப்பெல்லாம் இருப்பாங்க. இல்ல அஞ்சுதா இதை நீங்க சொன்னீங்களே இது ரொம்ப தப்பு அப்படின்னு ஒரு ஒன் மினிட் பேசுவாங்க.
ம்.
ஜெஃப்ரி இந்த கேம் ரொம்ப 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 தப்பு, அது ஒரு ஒன்றரை நிமிஷம் பேசுவாங்க. அந்த மாதிரி எல்லாத்தையும் பேசி பதிய வச்சுட்டு போயிருவாங்க.
யாரும் எதையும் மறக்க கூடாது, நான் வருவேன் கேப் ஃபில்.
இல்ல அப்படிதான் இருப்பாங்க. ம்.
சரி, ஓகே. சோ இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் கன்வேயர் பெல்ட் ஆரம்பிக்க ஆரம்பிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் மஞ்சரி முத்துக்குமரன் டீம்ல ஜாயின் பண்ணும் போது இவங்க கிட்ட தான் நிறைய கல் இருந்துச்சு. அப்பவே முடிவு பண்ணிட்டாங்க, இதை வந்து அடிச்சு நம்ம வந்து உடைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு உடைக்கிறாங்க. ஆஹ் விஷாலும் முத்துக்குமரன் தான் இப்படி இப்படி ஒன்னா வந்துட்டு பின்னிக்கிட்டு கிடக்குறாங்க.
அருணும் நிறைய வாட்டி நல்லா இருந்தாங்க, நல்லா ப்ராப்பரா ஆடினாங்க. அதெல்லாம் நம்ம மதிக்கத்தக்கதுதான்.
இல்ல, அந்த இடம் வந்து நிறைய பேருக்கு ரொம்ப குரூவலா, ரொம்ப குரூஷியலா இருந்தது பாக்கும்போது, ரொம்ப ஒரு மாதிரி நர்வஸா இருந்துச்சு.
பார்க்கும்போது ஏதோ கழுத்தை பிடிச்சி முத்துக்குமரன் கழுத்தை பிடிச்சி அமுக்குற மாதிரி கூட நம்மளுக்கு தோணுச்சு அருண் செய்யும் போது. பட் அது முத்துக்குமரனுக்கு ஒண்ணும் ஆஹ் அதுவா
இல்ல, இந்த டபிள்யூ டபிள்யூ இல டபிள்யூ டபிள்யூல வர மாதிரி இப்படி பின்னாடி போட்டுலாம் குத்துனாரே முத்துக்குமரனு.
அதெல்லாம் செஞ்சாப்ல, அதான் சொல்றேனே. ஆனா ரெண்டு பேருமே அது ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிட்ட போது நாம என்னத்தை கமெண்ட் பண்றது?
ஓகே ஓகே அவருடைய கோடியில இருந்து
ஜெஃப்ரி ஒரு வேலையை பார்த்தாரு, அதை பத்தி யாரும் நம்ம பேச மாட்டோம், வீட்டுக்குள்ளேயும் பேச மாட்டாங்க.
ஜெஃப்ரி தீபக் சார் அப்படி தள்ளி விட்டுட்டு சார் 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 நான் சும்மாதான் சார் பண்ணேன் அப்படின்னாரே, அதை சொல்றீங்க.
ஆஹ்
அவர் செம்ம டென்ஷன் ஆயிட்டாரு தீபக் சார்.
ஆஹ் அதான் சொல்றேன்.
ஆனா அவருடைய ஃபேஸ்
ஜெஃப்ரி ஒரு மாதிரி கேம் ஆடுறாப்ல, நல்லா இருக்குல்ல.
ஆமா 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 சார். அதுவும் நாட்கள் ஆக ஆகதான் அது வந்து அதிகமா வெளியில வருதோன்னு தோணுது. தீபக் அவர்கள் நினைச்சிருந்தா திருப்பியும் ஜெஃப்ரியை தள்ளி விட்டுருக்க முடியும், என்ன வேணாலும் பண்ணிருக்கலாம். அவரு கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தான ஒரு பாடி தான், ஒரு ஜிம் பாடி தான்.
அதான் சொன்னேன்ல, தீபக் அவர்களுடைய கிராஃப் வந்து இந்த வாரம் குறையும். அவர் வந்து அதிகமா தன்னை எக்ஸ்பிரஸ் பண்ண மாட்டார். ஏன்னா போன வாட்டியை வந்து அவர் எக்ஸ்பிரஸ் பண்ணி அருண் கிட்ட நடந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் தீபக் அவர்கள் வந்து ரொம்ப கம்மியா கேம் ஆடுற மாதிரி உங்களுக்கு தோணும். சோ இந்த வாரம் அவருடைய கிராஃப் கம்மியா தான் இருக்கும் அப்படின்றத நான் ப்ரெடிக்ட் பண்ணேன்.
ம் ம் ம்
அது அப்படிதான் இருக்கு.
Okay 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 லாஸ்டா ஒன்னே ஒன்னு என் சைடுல இருக்க கேள்வி, உங்க பிங்க் டீம் வந்து அந்த கோட்டை கட்டிடுறாங்க. செம்ம அப்படியே எப்படி சொல்றது பிரெய்னியா ஒரு விஷயம் நான் யோசிச்சு நடுவுல கல் கற்களை வச்சிடுறாங்க. சோ that யாராவது உதைக்கும் போது கூட எல்லாமே சாயாது அப்படின்னு அதை கண்டுபிடிச்சு எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. சோ இப்ப இந்த செயல் அவங்க பண்ணது கரெக்டா தப்பா? As per the game.
Correct, engineering correct.
ஆனா வந்து அந்த இமேஜ்ல குடுத்திருக்க மாதிரி அந்த ரெஃபரன்ஸ் தானே பண்ணணும்னு சொல்லிருக்காங்க. அதுல சென்டர்ல கல்லு இல்லாத மாதிரி தான் இருக்கு அந்த இமேஜ்ல.
சி அதான் சொன்னேன், அந்த இமேஜ்ல இருக்கிற மாதிரி நான் ரூல்ஸ் அப்படின்னு பக்காவா ஃபாலோ பண்ணணும்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அது தப்பு. ஆனா ரூல்ஸ் எத்தனை பேர் அங்க ஃபாலோ பண்ணியிருக்கான்றதான் மேட்ரு. அந்த இது ஓடிட்டு இருக்கும் போதே போய் கல்லை எடுத்து எடுக்கிறாங்க, கல்லை உடைக்கிறாங்க, தள்ளுறாங்க, கல்லை பாஸ் பண்றாங்க, கன்வேயர் பெல்ட்டை தொடாம இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க, ஆனா அதுல படுத்து உருள்றாங்க. சோ இந்த கேம் அவங்க எல்லாருமே ரூல்ஸ் படி ஆடிருந்தா இதை நீங்க சொல்றது தப்பு. எவனுமே ரூல்ஸ் படி ஆடலையே, அதுதான் நம்மளுக்கு வந்து தாட் ப்ராசஸ் வரணும்.
ம். இல்ல அது ஒண்ண வந்துட்டு மையமா வச்சு எல்லாரும் சண்டை போட்டு அந்த ஒரு இடத்துல பிங்க் டீமே வந்துட்டு எதிர்த்து நின்னாங்க. சோ அது ஒரு பெரிய விஷயமா மாறுச்சு அந்த கேம்ல.
எல்லாம் செஞ்சுட்டு அப்புறம் அதே பிங்க் டீமோட கூட்டணி அமைக்க தானே முத்துக்குமரன் பேசினாரு.
It's all in the game.
உம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராஷூட் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உங்களின் ராசி பலன்களை யதார்த்த ஜோதிடர் செல்வி அவர்களை நேரில் சந்தித்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இடம் எல்ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை. முன்பதிவிற்கு திரையில் தெரியும் எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும்.